தமிழ்நாட்டில் முதல் முதல்ல கோவில்களை எப்படி கட்டினாங்க உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கோவில்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக இந்த வரலாற்று பயணத்தில் கலந்துக்கணும். அதாவது செஞ்சி வரலாற்று பயணத்தை வருகின்ற நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை நம்ம வச்சிருக்கோங்க. இந்த பயணத்தில் நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு இடங்களை பார்க்க போகிறோம். அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மண்டகப்பட்டு குடவரை கோவில், ரெண்டாவது தளவானூர் குடைவரை கோவில், அது மட்டும் இல்லாமல் பனமலை தாளகிரீஸ்வர் சிவன் கோவில், இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நெகனூர் அடுக்கங்கல் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மேலச்சேரி குடவரை கோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் தமிழ் மொழிக்கு முத முதல்ல ஐயனும் எழுத்து தந்த திருநாதர் குன்ற மலையை பார்க்க போகிறோம். அப்புறம் வயல்வெளியில் இருக்கக்கூடிய கம்போடிய நாட்டு கலைபாணியில் இருக்கக்கூடிய கிடந்த பெருமாள் சிற்பத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயணத்தில் நீங்கள் இந்த பயணத்துக்கு வர விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பயணத்துக்கான கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுபா. இதில் உங்களுக்கு என்னென்ன அடங்கும்னு பார்த்தீங்கன்னா காலை உணவு, மதிய உணவு, தேநீர், குளிர்பானம், அதுக்கப்புறம் வரலாற்று கற்பித்தல், போக்குவரத்து, இது உட்பட எல்லாமே அடங்கிடும் இந்த உங்களுக்கு பயணத்தில். சரி, இந்த பயணத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசினா மட்டும் போதும். சரி, சரியா இந்த வரலாற்று பயணம் எப்போ நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை உங்களுக்கு காலையில் ஏழரை மணிக்கெல்லாம் நம்ம விழுப்புரத்துலேருந்து புறப்படுவோம். அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலுமே நம்ம விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தீங்கன்னா நாங்கள் உங்களை அங்கேருந்து பிக்கப் பண்ணிப்போம். மீண்டும் அதே போல் மாலை நேரத்தில் உங்களை விழுப்புரம் புதிய பேருந்து ட்ராப் பண்ணிவிடுவோம். நன்றி.